அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது நாட்டின் 78வது சுதந்திர தின விழா நமது கின்ஸ் அகாடமியிலே சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காலையில் நடந்த இந்த விழாவிற்கு நமது டிஎன்பிஎஸ்சி பயிற்றுனர் சிவகுருநாதன் அவர் தலைமை வகித்தார். நமது ஆங்கில பயிற்றுனர் அபித் சார் அவர்கள் தேசிய கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். மிக சிறப்பாக நடந்தது. இதில் ஒரு வருத்தமான விஷயம் என்னவென்றால், நம்முடைய வந்த மாணவர்களில் கிட்டத்தட்ட 50% பாதிக்கு மேற்பட்ட மாணவர்கள் சரியான நேரத்துக்கு வரல. நம்ம சொல்லியிருந்த டைம் 6:40 சொல்லியிருந்தோம். ஆனால் 6:45 வரைக்கும் நம்ம அட்டண்டன்ஸ் எடுத்தோம். கடைசி நேரத்தில் வந்தாங்க, 6:45க்கெல்லாம் வந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு பாதிக்கு மேலே வரல. வாழ்க்கையில் வந்து இந்த வயசில் இவங்க பங்க்சுவாலிட்டி அவங்க வந்து காப்பாற்ற முடியலை அப்படின்னா இவங்களால எந்த ஒரு சாதனையும் செய்ய முடியாது. அதுதான் ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா சாதனை செய்யணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா தனக்குன்னு ஒரு லட்சியம் வச்சிருக்கணும். நமக்கு நம்ம அகாடமியில் வந்து முக்கியமாக சொல்கிறது ஆரம்ப நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, நீங்கள் வந்து பங்க்சுவாலிட்டியாக வாங்க, கடைப்பிடிங்க, கரெக்டாக டைமுக்கு வந்துடுங்க. 8 வருஷம் ஆச்சு நம்ம அகாடமி ஆரம்பித்து. இது வரைக்கும் ஒரு கிளாஸ் கூட ஒரு நிமிஷம் கூட லேட் ஆனது கிடையாது. ஒரு ஃபங்க்ஷன் கூட நம்ம 6:45க்கு ஆரம்பிக்கணும்னு சொன்னால் 6:45க்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டோம். குருநாதன் வந்துட்டார், அபித் சார் வந்துட்டார், எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம 6:45 ஷார்ப்பாக ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு இல்லை, அது இன்னைக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். டெய்லி அதே தான். டெய்லி 3 கிளாஸ் 4 கிளாஸ் 5 கிளாஸ் நடக்கும். எந்த கிளாஸ் கூட லேட் ஆகிறது கிடையாது. கரெக்ட் டைமுக்கு ஆரம்பிச்சோம். அப்படி இருக்கும்போது அந்த கிளாஸுக்கு கரெக்டாக வரணும், நம்ம நேரத்திலே வரணும். எல்லாம் 5 மணிக்கெல்லாம் அங்கே வந்துட்டாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாரும் வந்துடுறாங்க. வந்து லைட்டெல்லாம் போட்டு வச்சு எல்லாமே ரெடியாக கூட்டுறவங்க வந்துட்டாங்க. வந்து கூட்டிக்கிட்டு எல்லாம் வச்சுருக்காங்க, நீட்டாக வச்சுருக்கோம். வந்து இப்போ கோலம் போட மற்றதெல்லாம் நம்ம கின்ஸ் ஹாஸ்டல் பிள்ளைங்க எல்லாம் வந்துருந்தாங்க. வந்து எல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அட்லீஸ்ட் அந்த டைமுக்கு கூட வரல அப்படின்னா நம்ம என்ன வாழ்க்கையில் சாதிக்க போகிறோம்? எப்படி வந்து நான் படித்து ஒரு பேங்க் எக்ஸாம் கிளியர் பண்ணுறது பெரிய விஷயம். இந்த சின்ன விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து அதை கடைபிடிக்க முடிந்தால் தான் நீங்கள் அந்த பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியும். இதில் அச்சீவ் பண்ண முடியலை, இதில் கடைபிடிக்க முடியலைன்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாததான் பெரிய வருத்தமான விஷயம். அதனால் இப்போவாச்சும் ஒரு உறுதிமொழி எடுங்க, இனிமேல் வாழ்க்கையில் வந்து எதுக்குமே லேட்டாக போக மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுங்க. உங்களால் அந்த உறுதிமொழியை கடைபிடிக்க முடியலை அப்படின்னா அப்புறம் வந்து நீங்கள் இனிமேல் அந்த உறுதிமொழி எடுக்காதீங்க. வேற ஏதாவது வேலையை பார்த்து போயிருங்க. ஒரு குடும்ப ஹவுஸ் ஒய்ஃபு அந்த மாதிரி போயிருங்க, கேட்டிங்களா? அதே மாதிரி பாய்ஸுக்கு அதே போல தான். திரும்ப நீங்கள் வந்து படிக்க செய்யணும். உறுதிமொழி எடுத்து உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா இருங்க. இல்லாத பட்சத்துக்கு படிப்பை விட்டுட்டு வேற ஏதாச்சும் வேலையை நீங்கள் பார்த்து போகலாம். இதுதான் அந்த சுதந்திர தினம் அன்னைக்கு நான் உங்களிடத்துல கேட்டுக்கொள்வது கேட்டிங்களா, வைராக்கியமாக இருங்க. உறுதிமொழி எடுத்தீங்கன்னா கட்டாயமாக செய்ய முடியும். 60 வயசில் நான் வந்து செய்கிறேன், ஒரு கிளாஸ் கூட 8 வருஷமாக ஒரு கிளாஸ் கூட லேட் ஆகலை, ஒரு நாள் கூட லேட்டாக வரல அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த வயசில் எனக்கு எவ்வளவு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு என்ன இருக்குது, பக்கத்தில் இதில் இருந்துட்டு வர்றதுக்கு முடியலை, 5 நிமிஷம் இன்றைக்கி ஒரு நாள் தான் sir late, bus late sir, இது இவரெல்லாம் கரெக்டாக வந்துடுற மாதிரி பஸ்ஸு மட்டும் பஸ்ஸுனா லேட்டாக வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லி 1008 காரணம் சொல்கிறீங்க. அதனால் உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த லேட்டாக வந்தவங்களெல்லாம் தனியாக குறித்து வச்சுருக்கான். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் உண்டு. என்ன பனிஷ்மெண்ட் சொல்லி எல்லாம் குறிப்பில் போட்டிருக்கான். அதனால் அதைப்படி ஏற்றுக்கோங்க, அந்த பனிஷ்மெண்ட்டை நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே நம்ம ஸ்டடி ஹால் கிடையாது, சரிங்களா? அதுக்கு பிறகு ஸ்டடி ஹால் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா அதுக்கு ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. வீட்டிலேருந்து பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வரணும், இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் உண்டு. அதனால் அப்படியே அதெல்லாம் தேவையில்லை. எதுக்கு போட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்து எங்கே இருக்கீங்களோ வீட்டில் உட்காந்தோ அல்லது உங்கள் தங்கி உங்கள் ரூமில் இருந்தோ எங்கே இருந்தோ அங்கே படிச்சுக்கங்க. கிளாஸுக்கு மட்டும் வாங்க, வந்து அட்டன் பண்ணிட்டு போய்க்கங்க. சரி, அங்கே ஏற்கனவே ஸ்டடி ஹால் பார்த்தா ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. சரி, அதனால் அட்லீஸ்ட் வாழ்க்கையில் ஸ்டடி ஹால் இருக்கோ இல்லையோ, வாழ்க்கையில் இனிமேல் வந்து ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைங்க. என்ன முடிவு? அட்லீஸ்ட் இனிமையாவது நம்ம வந்து கரெக்டாக டைமுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியமாக இருக்க பாருங்க. சரியா? நன்றி, வணக்கம்.